திருக்கடவூர் வீரட்டம் பண் நட்டராகத்தில் அமைந்தது.
திருவீரட்டானத்து தேவர் பிரான் சினக்கூற்றின் பொருவீரம் தொலைத்த கழல் பணிந்து பொடியாமேனி மறு ஈரத் தமிழ் மாலை புனைந்து ஏத்தி மலை வளைத்த பெருவீர வலம்புறத்து பெருகு ஆர்வத்தொடும் சென்றார்.
பொடியார் மெனியனே புரி நூல் ஒரு பால் பொருந்த அடியார்
வடியார் மூவிலை வேல் வளரங்கையில் மங்கையொடுமோ
கடியார் குன்றையனே கடவூர்தனுள் வீரட்டத்தம்
அடிகேளெல்லாமோரே என கார்துணை நீயலதே.
பிறையாரும் சடையாய் பிரமன் தலையில் பலிகொள்
மறையார்வானவனே மறையின் பொருளானவனே
கரையாரும் இடற்றாய் கடவூர்தனுள் வீரட்டத்தம்
இறைவா எல்லாம் ஒரே என கார்துணை நீயலதே.
அன்றாலின் நிழற்கேளரம் நால்வர் கருள் புரிந்து
கொன்றாய் கால நோயே கொடுத்தாய் மறையோனுக்குமா
கன்றாரும் கரவா கடவூர் திருவீரட்டத்துள்
என் தாரை பெருமா என காத்துணை நீயலரே.
பேராரும் கரியில் ஊறி பொத்து பொன்மேனியின் மேல்
வாராரும் முலையாள் ஒரு பாகமகிழ்ந்தவனே
காராரும் இடற்றாய் கடவூர்தனுள் வீரட்டானத்து
ஆரா எல்லாம் ஒரே என காதுணை நீயலரே.
மையார் கண்டத்தினாய் மத மாவூரி போர்த்தவனே
பொய்யார் நோயருள் புகுந்தாயெல்லாம் போந்தறியாய்
கையார் ஆடரவா கடவூர்தனுள் வீரட்டத்தெமோ
ஐயா எல்லாம் ஒரே என காதுணை நீயலரே.
மன்னீத்தி வெளிகாழ்வரு பூதங்கள் ஆகி மற்றும்
பெண்ணோடனலியாய் பிறவா ஒரு அணவனே
கண்ணார் உள்மணியே கடவூர்தனுள் வீரட்டத்தெமோ
அண்ணா எல்லாம் ஒரே என காதுணை நீயலரே.
எரியார் புன்சடை மேல் இள நாகமணிந்தவனே
நரியாரும் சுடலை நகுவெல் தலை கொண்டவனே
கரியார் இருயிராய் கடவூர்தனுள் வீரட்டத்தெமு
அரியாயில் அமுதே என காதுணை நீயலதே.
பெறா உன்னடியேன் விளங்கும் குழைக்காதுடையாய்.
தேரேல் உன்னையெல்லாம் சிவனே செழும் சுடரே.
காரார் வெண்மறுப்பா கடவூர் திருவீரட்டத்துள்
ஆறார் செஞ்சடையாய் என காதுரை நீயலதே.
அயனோடந்தரியும் அடியும் முடி காண்பரிய
பயனே எம்பரனே பரமாய பரம் சுடரே.
கயமாறும் தடையாய் கடவூர் திருவீரட்டத்துள்
அயனே எல்லாமுதே என காத்துணை நீயலதே.
காரூரும் பொழில் சோழ் கடவூர் திருவீரட்டத்துள்
ஏறாரும் ஏரையை துணையாயழில் நாவலர்கோ.
ஆரூரன் அடியான் அடித்தொண்டன் உரைத்த தமிழ்
பரோர் ஏத்தவல்லார் பரலோகத்திருப்பாரே.
பரலோகத்திருப்பாரே. ஆ ஆ. அடுத்த திரு.